الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والديه وولده والناس أجمعين. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء قطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا قادر. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அருளை அள்ளி பருக வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களின் மீதும் இறைவா உன் அருளை இந்த உலகத்திலும் நிரப்பமாக தந்து நாளை மறுமையிலும் உன்னுடைய பேர் அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய பட்டியலில் எங்கள் அத்தனை பேர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்தில் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. உலகத்தில் நோய் நொடிகள், கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள் இவைகளிலிருந்து நீங்கி ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பிற்குரித்தானவர்களே, அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவர்களுடைய மேன்மைகளை பற்றி, சிறப்புகளை பற்றி குர்ஆனில் பல இடத்தில் சொன்னாலும் ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா இப்படி சொல்லி காட்டுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள். பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா ஒரு வசனத்திலே சொல்லுவது மட்டுமல்ல, அந்த வசனத்தை ஒவ்வொரு ஜும்மா மெம்பர் மேடைகளிலும் என்ன செய்யப்படும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, கேட்கக்கூடிய எல்லா மக்களையும் தொழக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை கேட்கச் செய்கிறான். என்ன வசனம்? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ நான், ஓ மலாயிக்கத்துஹு மலக்குமார்களும், யுஸல்லூன அலன் நபி நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே, சல்லு பெருமானார் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அதோடு நிறுத்தி விடாதீர்கள். வசல்லிமு இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். அப்ப அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு கட்டளை இடுகிறான், பெருமானார் அவர்களுக்கு சலவாத்து சொல்லுங்கள் உத்தரவு பிறப்பிக்கிறான், சலாம் சொல்லுங்கள் என்று கட்டளை இடுகிறான். நாம் பார்க்கின்ற பொழுது இந்த உம்மத்து பெரிய ஒரு பாக்கியம் பெற்ற உம்மத்து. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் சலவாத்து என்ற அந்த பொக்கிஷத்தை நம்மவர்களுக்கு தந்திருக்கிறான். நபிமார்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் என்பது நம்மவர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் அந்த நபிமார்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா தனி சிறப்பு அம்சங்களை வழங்கியிருக்கிறான். அப்படி வழங்கிய தனி சிறப்பு அம்சங்கள் நிறைய நிறைய இருக்கின்றன. அந்த தனி சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்னவென்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயரை யார் கேட்டாலும், அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம், மூசா நபி அலைஹி வஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம், இந்த நபிமார்களுடைய பெயர்களை கேட்டால் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று குர்ஆன் சொல்லல, அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கல. ஆனால் பெருமானார் அவர்களுடைய பெயர்களை கேட்டால் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா மற்ற நபிமார்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அம்சத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்திருக்கிறான். அப்ப அவர்களுடைய பெயரை கேட்டாலே ஸலவாத்து சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு குழந்தை பிறக்குகிறது, ஒரு குழந்தை பிறக்குகிறது. அப்படி குழந்தை பிறந்தவுடன் நரசோ அல்லது மருத்துவர்களோ நம்மவர்களிடத்தில் குழந்தையை கையிலே கொடுத்தவுடன், அந்த பிறந்த குழந்தையை கையிலே வாங்கியவுடன் நாம் செய்யக்கூடிய முதல் வேலை என்ன, முதல் செயல்பாடு என்ன என்று சொன்னால், நாம் அந்த குழந்தைக்கு வலது காதில் பாங்கும் இடது காதில் இக்காமத்தும் சொல்லுகிறோம். அந்த பாங்கிலும் இக்காமத்திலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய பெயர், அடுத்ததாக அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயர் ஒரு பிறந்த குழந்தைக்கு வலது காதிலேயும் இடது காதிலேயும் அல்லாஹ்வுடைய பெயர், அடுத்ததாக அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்களை உச்சரித்து இரு காதுகளிலும் ஊதப்படுகிறது. அப்போ ஒரு குழந்தை பிறந்து விட்டாலே பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொல்லி காதில் ஊதப்படுகிறது பிறந்த குழந்தைக்கு. வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன துஆ செய்கிறோம்? இறைவா, கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாய் என்று நாம் துஆ செய்கிறோம். அந்த கலிமாவிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று. அப்ப அந்த கலிமாவை சொல்லக்கூடிய பாக்கியத்தை தாத்தா என்று நாம் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமா? ஒருவர் இறந்து விட்டால் பிறந்தவுடன் பெருமானார் அவர்களுடைய பெயரை சொல்லப்படுகிறது. இறந்த பிறகு ஜனாசா தொழ வைக்குகின்ற பொழுதும் என்ன சொல்லப்படுகிறது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயரையும் ஜனாசா தொழுகையிலும் புழங்கப்படுகிறது. அதோடு நிறுத்தவில்லை.
ஒருவர் இறந்து ஜனாசா தொழுகை நடத்திய பிறகு நாம் கபர்ஸ்தானுக்கு நாம் கொண்டு செல்லுகிறோம். அப்படி கபர்ஸ்தானுக்கு கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த மையத்தை, அந்த ஜனாசாவை வாங்கி அந்த குழியில் வைக்குகின்ற பொழுது, எப்படிங்க மையத்தை குழியிலே வாங்கி வைக்குகின்ற பொழுது என்ன சொல்லப்படுகிறது? மில்லத் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி மையத்தை குழியிலே வைக்கப்படுகிறது. அப்ப பிறந்தவுடன் பெருமானார் அல்லாஹும் பெருமானார் அவர்களுடைய பெயரை காதிலே ஊதப்படுகிறது. இறந்த பிறகு குழியிலே வைக்குகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயரை சொல்லி அந்த மையத்தை ஜனாசாவை குழியிலே வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த மையத்துக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு, அதாவது மூடிவிட்டு நாம் வெளியிலே நாம் வந்து விடுகிறோம். நாம் வீட்டுக்கு வந்து விடுகிறோம். வந்த பிறகு கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மலக்கு அவரிடத்தில் கேட்குகிறார். என்ன கேட்கிறார்? மன் ரப்புக, உன் ரப்பு யார் என்று கேட்பார். அடுத்ததாக மன் நபியுக்க, உன் நபியார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் அடுத்தடுத்து அவன் செல்வதற்கு இலகுவாக இருக்கும். சொல்லவில்லை என்று சொன்னால் அவன் செல்லும் இடம் மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அப்ப ஒரு குழந்தை பிறந்தாலும் ஒரு குழந்தை இறந்த பிறகும் அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயர் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, பெருமானாருக்கும் நமக்கும் உயிரோடு இருக்கும் காலம் வரை மட்டுமல்ல, உயிர் பிரிந்த பிறகும் நமக்கு உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. தாய் உறவு இருக்காது, தந்தை உறவு இருக்காது. ஆனால் தந்தையை பற்றி இங்க மாட்டாங்க, ஆனால் பெருமானார் அவர்களை பற்றி அதாவது கபரிலேயும் கேட்கப்படும். இந்த வசனம் இறக்கப்பட்டதல்லவா? இன்னல்லாஹ மலாயிக்கத்தகு சல்லூன அலன் நபி என்று வசனம் இறக்கப்பட்டது. இறக்குன உடனேயே பெருமானார் சொன்னாங்க, சலவாத்து சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க பெருமானாருக்கு அப்படின்ட்டு அந்த வசனத்தை சொன்ன உடனேயே ஒரு சஹாபி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? நாயகமே, நாங்க உங்களுக்கு சலாம் சொல்லுகிறோம், உங்களுக்கு சலாம் சொல்லுகிறோம், அது முறை தெரிகிறது. ஆனால் சலவாத்து சொல்ல சொல்லுகிறீங்களே, அல்லாஹ் சொல்றான், அந்த சலவாத்து எப்படிப்பட்ட சலவாத்து சொல்ல? ஒரு தோழர் இந்த வசனம் இறக்கிய உடனே கேட்கிறாங்க, சலாம் சொல்லுகிறோம், சலவாத்து எப்படி சொல்லுகிறது, என்ன சலவாத்தை சொல்லுகிறது?
சில வினாடிகளில் பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள், இது உங்களுக்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரை வரக்கூடிய அத்தனை முஸ்லிம்களுக்கும் இந்த செய்தி தான். என்ன செய்தி? என்ன சலவாத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டீங்களே? அல்லாஹும்ம சல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற சலவாத்தை சொல்லுங்கள் என்று மட்டும் சொல்லி நிறுத்தல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சலவாத்தை தொழுகையிலே சேர்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு. அன்றிலிருந்து தொழுகையிலே சேர்க்கப்பட்டது, அதற்கு முன்பு அல்ல. என்றைக்கு இந்த வசனம் இறக்கப்பட்டதோ, அந்த நபித்தோழர் கேள்வி கேட்டாங்களோ, அன்றிலிருந்து தொழுகையிலே அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்பதை சேர்த்துக் கொள்ளுங்கள். கியாமத் நாள் வரக்கூடிய எல்லா தொழுகையாளிகளும் அந்த அத்தகையாத்தில் அல்லாஹும்ம சல்லி அலா என்ற சலவாத்து சொல்லணும். இப்ப இமாம்கள் கருத்து வேறுபாடு சொல்லுகிறார்கள். இப்போ ஒரு ஆளு தொழுகிறாரு, அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மது சேர்க்க வேண்டும் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆள் தொழுகிறாரு, தொழக்கூடிய தருணத்தில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது விட்டுட்டார், மறந்துட்டார், சலாம் கொடுத்துட்டார், என்ன சட்டம்? பொதுவாக ஒரு தவறு ஏற்பட்டால், தொழுகையில தவறுகள் ஏற்பட்டால் அதற்குரிய பரிகாரம் இருக்கிறது. அப்ப இது என்னங்கிறதுல பல இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அந்த கருத்துக்கள் நமக்கு இந்த நேரத்தில் தேவையில்லை. அப்போ நாம பார்க்கின்ற பொழுது பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, என்ன செய்யுங்க, சலவாத்து சொல்லுங்க, தொழுகையிலும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்னும் சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ரெண்டு விஷயம் இருக்கிறது, அந்த ரெண்டு விஷயம் எல்லா நோய்க்கும் மருந்தை தரக்கூடியது, எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்கிறது. நாயகமே, அந்த ரெண்டு விஷயம் என்ன? பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், ஒன்று அல்ஹம்து சூரா. அந்த அல்ஹம்து சூரா இருக்கிறது தவாவுன் ஷிஃபாவுன், எல்லா நோய்க்கும் மருந்து அதில் இருக்கிறது. இன்னைக்கு பல இடங்களிலே போய் பாருங்க, என்ன தொழக்கூடியவங்க என்ன ஓதுறாங்க, பிரத்யேகமா வரிசையா நிற்பாங்க. பல ஊர்களில குழந்தையை தூக்கிக்கிட்டு நோய்வாய் பெற்றவர்கள் என்ன செய்வார், வந்து நிற்பார்கள். என்ன அதிகமா ஓதப்படுகிறது என்று விசாரிக்கின்ற பொழுது அல்ஹம்து சூரா. ஆனால் அந்த வரக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பள்ளிக்கு வருகின்ற பொழுது தொழுகையாளிகள் ஊதுகின்ற பொழுது அதை பெற்றுக்கொண்டு பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய கிருபையால் நலமாக ஆகிறோம், அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் பள்ளிக்கு வருகிறோம். பல ஊர்களில் நிற்கிறாங்க. அப்ப அல்ஹம்து சூராவுக்கு நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய சக்தியை, ஆற்றலை இறைவன் வைத்திருக்கிறான். இரண்டாவது, பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டாவது, என் மீது யார் ஸலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களுடைய கவலை நீங்கும், பாவங்கள் போக்கும், அவர்களுக்கு என்று ஏற்படுத்தப்பட்ட ரிசுக்கு முழுமையாக வந்து சேரும் என்று பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் எந்த நோக்கத்திற்காக என் மீது முஹப்பத்து வைத்து ஸலவாத்து சொல்கிறார்களோ, என்னுடைய மன கஷ்டம் போகணும், மன உளைச்சல் நீங்கணும், மனதிலே ராகத்து ஏற்படணும் என்று நினைத்து யாராவது என் மீது ஸலவாத்து சொன்னால் அவர்களுடைய மன கஷ்டம் நீங்கும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்படி நான் பார்க்கின்ற பொழுது காலி இயாலு ரஹ்மஹுமுல்லா அவங்க ஷிஃபா என்கிற ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதுல இந்த ஆயத்துக்கு நிறைய வசனங்களை எல்லாம் சொல்றாங்க. எப்படி இன்னல்லாஹு மலாயிக்கத்துஹு யுஸல்லூன் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு கட்டளை எடுக்கிறான். இப்ப நாம தொழுக வந்திருக்கிறோமே, அல்லாஹ்வுடைய கட்டளை. அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாம ஜும்மா தொழுக வந்திருக்கோம் இல்லைங்களா? ரைட்டு. அப்ப அல்லாஹ் என்ன கட்டளை இடுகிறான்? அக்கிமி ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வஆத்து ஜக்கா, ஜக்காத்து கொடுங்கள். யா அய்யுஹல்லதீன குத்திப அலைக்கும் சியாம், நோன்பு வையுங்க. வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ் செய்யுங்க, நோன்பு வையுங்க அப்படின்னு சொல்றான். தொழுக சொல்லுகின்ற பொழுது, நோன்பு வைக்கின்ற பொழுது அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? நோன்பு வைங்க, தொழுகுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, உம்ரா செய்யுங்க. ஆனால் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லுகிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இன்னல்லாஹ, நானும், ஓ மலாயிக்கத்துஹு, மலக்குமார்களும், யுஸல்லூன அலன் நபி, நபி மீது ஸலவாத்து சொல்லுகிறோம். ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்க ஸலவாத்து சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க. அல்லாஹ்வும் நாமும் கூட்டாக செய்யக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் ஸலவாத்து மட்டும்தான், ஸலவாத்து மட்டும்தான். அல்லாஹ் எந்த இடத்திலேயாவது நான் தொழுகிறேன் நீங்க தொழுவுங்க சொல்லியிருக்கானா? நான் நோன்பு வைக்கிறேன் நீங்க நோன்பு வைங்க சொல்லியிருக்கானா? நான் ஜக்காத்து கொடுக்கிறேன் நீங்க கொடுங்க எங்கேயாவது சொல்லியிருக்கானா? சொல்லல. ஆனா அல்லாஹ் ஒரே இடத்துல சொல்லுகிறான், நான் பெருமானாருக்கு சலவாத்து சொல்லுகிறேன், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் சொல்லுங்கள். அப்ப சலவாத்துடைய விஷயத்துல அல்லாஹ்வும் நாமும் கூட்டாகிறோம். மற்ற கட்டளைகளை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது நான் செய்யறேன் நீங்க செய்யுங்கன்னு சொல்லல, எந்த காரியத்திலும் அல்லாஹ் சொல்லல. அப்ப பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்துக்களை சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு சொன்னா இன்னும் அந்த கிதாபில் விரிவுரை சொல்கிறார்கள், உலகம் ஒரு நாள் அழியும், நாமெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ஜின்கள் மனிதர்கள் எல்லாம் உலகம் அழியும். ஆனால் உலகம் அழிந்த பிறகு நம்ம ரூஹ வாங்குறாங்கல்ல இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு மௌத்து வரும், மலக்குமார்களுக்கு மௌத்து, எல்லாம் மௌத்தாயிருவாங்க. ஓ பக்கியா, அல்லாஹ் மட்டும் பாக்கியா இருப்பான், எல்லாம் மௌத்தாயிருவாங்க. இப்ப சொல்றாங்க, உலகத்தில் இருக்கின்ற பொழுது மலக்குமார்கள் மனிதர்கள் ஜின்கள் எல்லாம் இப்ப மௌத்தாயிட்டாங்க, ஆனா அல்லாஹ் மட்டும் இருக்கிறான். ஆனா இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்லாஹு மலாயிக்கத்தஹு யுஸல்லூன. அல்லாஹ் என்னைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடியவன். என்ன சொல்றான்? நான் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுகிறேன். அப்போ உலகமெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகும் கூட அல்லாஹ் மட்டும் இருப்பான். அல்லாஹ் இருந்து பெருமானார் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லுகிறான். விளக்கம் சொல்லுகிறார்கள். ஏன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நான் ஸலவாத்து சொல்றேன், எல்லாம் உலகம் அழிக்கப்படும், யாரும் இல்லை, ஆனால் அல்லாஹ் பெருமானார் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறான். இது மட்டுமல்ல, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, துஆ செய்றோமே, அப்படி துஆ செய்கின்ற பொழுது கூட அத்துஆவு பைன ஸலவாத்தி, துஆ செய்கின்ற பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்கிற முறையையே பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், எந்த ஒரு இமாம் துஆ ஓதக்கூடிய தருணத்தில் நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள், துஆவுடைய ஆரம்பத்தில் என்ன செய்வார்கள்? அல்லாஹும்ம சல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதின் முபாரிக் வ சல்லிம் அலை என்று சொல்லிவிட்டு பிறகு செய்தியை சொல்வார்கள். யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய தொழுகை ஏற்றுக்கொள், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு, நாளை மறுமையிலும் நன்மையை கொடு, கோரிக்கை வைப்பாங்க. இப்படி கோரிக்கை வைத்து விட்டு இறுதியாக என்ன சொல்லுவார்கள்? சல்லி அலன் நபியி சய்யதினா முஹம்மதின் சொல்லுவாங்க. எப்படின்னு சொன்னா, நாம் ஒருத்தருக்கு லெட்ரு எழுதுகிறோம். லெட்ரு எழுதுகிறப்ப டூ அட்ரஸ் போடுவோம், ஃப்ரம் அட்ரஸ் போடுவோம். இப்போ டூ அட்ரஸ் போடாட்டி நாம எழுதக்கூடிய அந்த மெசேஜ் அவங்களுக்கு போகாது இல்லைங்களா?
அப்ப அப்படி போய் டூ அட்ரஸ் போய் ஆள் இல்லைன்னு சொன்னா ஃப்ரம் அட்ரஸ் இருந்தா தான் திரும்பி வரும். ஆனா பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டூ அட்ரஸும் ஃப்ரம் அட்ரஸும் என்னன்னு சொன்னா பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகம்மது தான், சலவாத்து தான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டூ அட்ரஸும் ஃப்ரம் அட்ரஸும் சலவாத்து தான். அப்ப ஆரம்பத்திலேயும் பெருமானார் துஆவுனுடைய ஆரம்பத்திலேயும் பெருமானார் மீது சலவாத்து சொல்ல வேண்டும், துஆவுனுடைய கடைசியையும் சலவாத்து சொல்ல வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்மால சில பேர் இருக்கா, எப்படிங்க? சில பேர் எடுத்த உடனே யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, எடுத்த உடனேயே அந்த துஆ அங்கீகரிக்கப்படாது. அண்ணன் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எடுத்த உடனே துஆ கேட்கிறாங்க, கையேந்துறாங்க, யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, என்னுடைய குடும்பத்துக்கு இதை கொடு, அதை கொடு என்று கேட்கக்கூடாது. எப்படி கேட்க வேண்டும்? ஆரம்பத்திலே அல்லாஹுவையும் அல்லாஹ் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் புகழ்ந்து விட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய மெசேஜை, உங்களுடைய கோரிக்கையை, உங்களுடைய தேவையை நீங்க வைங்கள். தேவைகளை வைத்துவிட்டு கடைசியாக சல்லி அலா நபி முஹம்மதின் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி நீங்கள் அதை நிறைவு செய்யுங்கள். அப்பொழுதுதான் துஆ கபூலாகும். அப்ப துஆவுடைய ஆரம்பத்திலே பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். துஆவுடைய கடைசியிலேயும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். கேட்கிறாங்க பெருமானார் அவர்களிடத்திலே, நாயகமே நாங்க இந்த ஸலவாத்து சொன்னா என்ன? அப்போ சொல்றாங்க, நுஹுஃபா தம்பிக்கு, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மறைக்கிறான், மன்னிக்கிறான். வ யகுஃபிர் தம்புக, உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா நீக்கி விடுகிறார். எதன் மூலமாக? ஸலவாத்து சொல்வது மூலமாக. இன்னும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் துக்கீர்த்து அலைய பலம் யூசல்லை, யார் பெருமானார் அவர்களுடைய பெயரை கேட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அல்லாஹ் காப்பாற்றணும். எப்படிங்க? பெருமானார் அவர்களுடைய பெயரை கேட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொன்னான் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்லுகின்ற பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அப்ப நாமெல்லாம் பெருமானார் அவர்களுடைய பெயரை எப்ப கேட்டாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாதவர்களுக்கு அல்லாஹ் நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லியிருக்கான்னு சொன்னா இறைவனுடைய நாசத்தை பெற்ற எவனும் நரகம்தான் போவான், சொர்க்கம் போக மாட்டான். அல்லாஹ் காப்பாற்றணும்.
அப்ப பெருமானாருடைய பெயரை கேட்டா சலவாத்து சொல்ல வேண்டும். நாமெல்லாம் சொல்லுவோம், உலகத்தில் சில பேரை சொல்லுவோம், அவன் ரொம்ப கஞ்சப்பா, வடிகட்டின கஞ்சப்பா, நிறைய பழமொழியெல்லாம் சொல்லுவோம், ஒரு நயா பைசா இழக்க மாட்டான். ஆனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உலகத்திலே மகா கஞ்சன் யார் தெரியுமா? அபுகலுல் புகுல். மகா கஞ்சன் யாருன்னு தெரியுமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் உலகத்திலே மகா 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 கஞ்சன் என்று பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, அவுலன் நாசி ஃபீ கசீரிஹிம் அலைய ஸலாத்தி. யார் பெருமானார் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்களோ பெயரை கேட்டு, அவர்கள் தான் அவுலன்னாசி, மனிதர்களிலேயே முதன்மையானவர்கள், சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா, அதாவது பள்ளிக்கூடத்திலே முதல் மதிப்பை பெற்றவனுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை முதலானவன். யார் பெருமானார் அவருடைய பெயரை கேட்டு செலவாத்து சொல்கிறார்களோ. இன்னும் பார்க்கின்ற பொழுது, யார் இந்த வெள்ளிக்கிழமையிலே அசருடைய நேரம் முடிவதற்கு முன்பு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் உம்மியில் நபியே வலா ஆலிஹி வ சல்லிமு தஸ்லீமா என்று யார் 80 தடவை சொல்கிறார்களோ அவர்களுக்கு 80 வருஷத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அன்பிற்குரித்தானவர்களே, அப்ப நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அவனே பெருமானார் அவர்கள் மீது சலவாத்து சொல்லுகிறான். ஆகையினால நாமும் அந்த சலவாத்து சொல்றதில் யோசிக்காமல் அல்லாஹ்வே சொல்லுகிறானே பெருமானார் மீது சலவாத்து, அந்த வகையிலே நாமும் கூட்டக்கூடியவர்களாக, சலவாத்துக்கள் சொல்லக்கூடியவர்களாக, சலாம் சொல்லக்கூடிய நன்மக்களாக, மேன்மை மக்களாக, உயர்ந்த மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானில்.